சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மாநில உறவுகளை ஆராயறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்னாலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலையும் போட்ட கமிஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2025 கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கையும் கொஸ்டினையும் கம்பேர் பண்ணி நம்ம ஆன்சர் பார்த்தலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தா நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10th சமூக அறிவியல் புத்தகத்துலையும் 12th அரசியல் அறிவியல் புத்தகத்துலையும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம 10th புக்கை வச்சு பார்த்தலாம் வாங்க. சர்க்காரியா கமிஷன் பற்றி நம்மளோட 10th புத்தகத்தில் அந்த அளவு டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கடுத்த கமிஷன் பாருங்கள், ராஜமன்னார் கமிஷன். சரிங்களா? 1969இல் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை நியமித்தது. இயர் பாருங்கள் 1969. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்னால போட்ட குழு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ராஜமன்னார் கமிஷன் சொல்லிட்டு 1973 சொல்லியிருக்காங்க. அப்போது இது தப்பு. சரிங்களா? 1969 தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள் புஞ்சி கமிஷன். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ஏப்ரல் 2007ஆம் ஆண்டு 3 உறுப்பினர்கள் கொண்ட MM புஞ்சி தலைமையில் ஒரு ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுவும் பார்த்தோன்னா அரசின் பல்வேறு நிலைகள், அவற்றிற்கு இடையான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள் குறித்து ஆராயத்துக்கு தான் அந்த குழு போட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டினில் பாருங்கள், புஞ்சி குழுன்னு சொல்லிட்டு 2007ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், வெங்கடாச்சலையா குழு. இதே இடத்துல மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய, அதாவது 2000இல் இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி திரு MN Venkatachaliah தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், 2002ன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து 2000. சரிங்களா? இப்போ அடுத்து 12th பாலிட்டியை பார்த்தலாம் வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், மத்திய மாநில உறவுகள் குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள், ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புஞ்சி குழு, வெங்கடாச்சலையா குழு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சர்க்காரியா கமிஷன் 1983ன்னு சொல்லியிருக்காங்களா? இங்கே பாருங்கள், மத்திய அரசாங்கம் 1983ஆம் ஆண்டு நீதியரசர் சர்க்காரியா தலைமையில் ஒரு குழுவை உருவாக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நமக்கு சர்க்காரியா குழு பார்த்தீங்கன்னா 1983 கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனும் நாலாவது ஆப்ஷனும் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 1 3 தான் கரெக்டு. இங்கே பாருங்கள், ஆப்ஷன் ஏ 1 and 3 சரியானவை. சரிங்களா? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலபஸில் அலகு 4 இந்திய ஆட்சியல் அப்படின்ற டாப்பிக்கில் மத்திய மாநில உறவுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க.